Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்கள் பேரனோட பர்த்டே. இன்றைக்கி பிறந்த நாள், எங்கள் பேரனோட பிறந்த நாள். அதனால் கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா பாயாசம் வைக்க போகிறேன். எதுலன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூணு பழமும் கலந்து பாயாசம் வைக்க போகிறேன். மா, பலா, வாழை மூணு முக்கனிகள் வச்சுட்டு பாயாசம் பண்ண போகிறேன். இதுக்கு சேமியா ஜவ்வரிசியெல்லாம் தேவை கிடையாது. இப்போ இதுக்கு என்னென்னலாம் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பழம் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பங்கனப்பள்ளி பழம், நல்லா ஸ்வீட்டாக இருக்க பழமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கற்பூரவள்ளி, அந்த ஏலக்கி, அந்த மாதிரி நல்லா ஸ்வீட்டாக உள்ள பழமாக எடுத்துக்கணும். பூவம்பழம் எடுக்கக்கூடாது, புளிப்பு தட்டும் கொஞ்சம் லைட்டாக. அதே மாதிரி பலாச்சொலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு நீங்கள் எவ்வளோ செய்ய போகிறீங்களோ அதுக்கு எடுத்துங்க. நான் ரெண்டு பாக்கெட் எடுத்திருக்கேன், அதனால் இவ்வளோ எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னாக்கா முந்திரியும் பாதாமும் பொடிச்சு வச்சுருக்கேன், அப்படியே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி கொஞ்சம், கொஞ்சம் நெய், சர்க்கரை, ஒயிட் சுகர், ப்ரௌன் சுகர் போடலாம், ஒயிட் சுகரும் போட்டுக்கலாம். ரெண்டு பாக்கெட் வந்து பால் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரெண்டு பாக்கெட் பாலையும் ஃபஸ்ட்டு காய்ச்சிக்கலாம். நல்லா திக்காக காய்ச்சணும். நல்லா காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே அப்படியே ராவாக போட வேண்டியதான். இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து நீங்கள் பாயாசமாக லைட்டாக வாமாகவும் குடிக்கலாம். நான் இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் இப்போ பர்த்டே ஈவினிங் வந்து தான் கேக்கு வெட்ட போகிறோம். அதனால் ஈவினிங்கில் வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் வச்சு கொடுக்குற மாதிரி இதை இப்போ செய்கிறேன். மதியத்துக்கு மேலே லஞ்சு முடிச்சுட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை முடிச்சுட்டு அப்படியே தூக்கி பாத்திரத்தோடு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன். சில் பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்துகிட்டு எல்லாருக்கும் கப்பில் வச்சு வச்சு கேக்கு மற்ற என்ன வைக்கிறோமோ எல்லாத்தையும் வச்சு அதுவும் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ இது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு பா ரெண்டு பாக்கெட் பாலும் காய்ச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ரொம்ப ஈஸி, சீக்கிரமும் வேலை முடியும், வித்தியாசமாகவும் இருக்கும். இதே வந்து இதை வந்து நீங்கள் குல்ஃபியாகவும் மாற்றலாம். இப்போ இந்த நான் பண்ணுற மிக்ஸ் வந்து பாயாசமாக சாப்பிட்லாம். அதையே நீங்கள் அப்படியே குல்ஃபி மோடில் அந்த டப்பாலாம் இருக்கும் பாருங்கள், அதில் ஐஸ்கிரீம் டப்பாலாம், குச்சி ஐஸெல்லாம் அதில் போட்டுட்டு வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டிங்கனாக்கா குச்சி ஐஸ் மாதிரியும் சாப்பிட்லாம், அந்த இது மாதிரியும் சாப்பிட்லாம், குல்ஃபி மாதிரியும் சாப்பிட்லாம். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததுன்னா கூட போட்டு செஞ்சு வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். யாராவது கெஸ்ட்டு வர்றாங்கன்னா இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறத போட்டுட்டு டக்குன்னு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுது. பால் காய்ச்சுற நேரம் மட்டும்தான் உங்களுக்கு. மற்றபடி சீக்கிரமாக செஞ்சுட்டு வித்தியாசமாக கொடுக்கலாம். நல்லா குழந்தைங்களுக்கு நல்லா சாப்பிடுவாங்க, இன்ட்ரெஸ்டிங்காகவும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்ட்டு பார்ப்போம். இப்போ முக்கனி பாயாசம் வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். நல்லா திக்கான பால், இந்த ஆரஞ்சு கலர் பாலே எடுத்திங்கனாக்கா நல்லாயிருக்கும் திக்காக. இது ஒன்று தான் கிடச்சிச்சு எனக்கு, அதனால் பச்சை ஒன்றும் ஆரஞ்சு ஒன்றுமா போட்டுக்கிட்டேன். நல்லா திக்கான பாலாக போட்டிங்கன்னா சீக்கிரம் அப்படியே சுண்டி டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா க்ரீமியாக நல்லா வரும். இப்போ ஒரு லிட்ரு பால் வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம்.
இப்போ வச்சுட்டு ஆடை உழுவாமல் கட்டி பிடிக்காமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் சூடு ஏறட்டும். நீங்கள் இது மாதிரி கரண்டியை போட்டிங்கன்னா, கட்டை கரண்டி இது மாதிரி போட்டிங்கனாலே முதல்ல பொங்கி வழியாது. அது ஒரு விஷயம் உங்களுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகும். சின்ன பாத்திரத்தில் எப்போயாவது பாலை வச்சுட்டிங்கனாக்கா இப்படி வச்சுக்கலாம். இப்படியோ இப்படி வச்சுட்டிங்கனாக்கா இப்படி வச்சுட்டிங்கனாக்கா இந்த கட்டையை தாண்டி மேலே வராது, அது உள்ளே நிற்கும், உள்ளடங்கவே அப்படியே கொதிக்கும். இப்போ இது நல்லா காயட்டும். இது காயிற நேரத்தில் இந்த பழத்துங்களெல்லாம் ஒன்று ஒன்றா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஒவ்வொரு பழமாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வாழைப்பழத்தை போட்டுக்கலாம். பால் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. இப்போ இவ்வளோ எடுத்துருக்கேன், போதும். இதை தண்ணி விடாமல் அப்படியே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். ஆடை விழுவாமல் அப்பப்போ அப்படியே கிளறி விட்டுக்குங்க. ஏன்னா ஆடை படிஞ்சிரும் அப்படியே. இப்போ வாழைப்பழம் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ வாழைப்பழம் அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்தது பலாப்பழம் அரைச்சிக்கலாம். மாம்பழமும் வாழைப்பழமும் கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இது வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சிக்கோங்க. பழம் மட்டும் எடுத்துக்கலாம், கொட்டையை எடுத்துகிட்டு. வெறும் பலாப்பழ பாயசம்லாம் வீடியோ போட்டிருக்கேன். பலாப்பழ வீடியோ நிறையா போட்டிருக்கேன் நான். பலா கொட்டை, பலாக்காய், பலா மூசுன்ட்டு பிரியாணிலேருந்து எல்லாமே பலாப்பழம் சம்மந்தமாக நான் ஊர்லேருந்து நிறையா கொண்டு வருவேன். இப்போயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ காய் இருக்குது ஊருங்களில். எல்லார் வீட்லேயும் அப்படியே கொலை கொலையாக காய்ச்சி தொங்குது பார்த்தீங்கன்னாக்கா. அதனால் நல்லா இஷ்டத்துக்கு சாப்பிட்டாச்சு இந்த வருஷம். பலாப்பழ பாயாசம் சூப்பராக இருக்கும். எங்கள் தங்கச்சி பையனோட கல்யாணத்து அன்னைக்கு விருந்துக்கு பண்ணேன் நான், மறுநாள் விருந்துக்கு.
நல்லா இரு இருபது முப்பது பேருக்கு நல்லா சாப்பிட்டாங்க. நல்லாயிருக்கு, வித்தியாசமாகவும் இருக்குது, நல்லா இருக்குன்ட்டு. அதே மாதிரி ஃபஸ்ட்டு வெட்டிங் டே, தங்கச்சி பையனுக்கு ஃபஸ்ட்டு வெட்டிங் டேயும் வந்துருச்சு. அதுக்கும் செஞ்சு கொண்டு போய் மாம்பழ பாயாசம் கொண்டு போனேன். ஜவ்வரிசி போட்டு மாம்பழ பாயாசம் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். எல்லாமே சாப்பிட்டு பார்த்துட்டு வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு இருந்தாங்க. மாம்பழ பாயாசமும் போட்டாச்சு, பலாப்பழ பாயாசமும் போட்டாச்சு. இப்போ முக்கனி பாயாசம் போய்கிட்டுருக்கு. இப்போ இதையும் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பலாப்பழமும் அரைச்சாச்சு. சும்மா அங்கங்கே ஒரு சின்ன சின்ன பீஸ் இருக்கா மாதிரி அரைச்சிக்கோங்க. ஏன்னா அந்த பாயாசமோ நீங்கள் ஐஸ்கிரீமாக மாற்றி ஐஸ்கிரீமாக சாப்பிட்டாலும் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பலாப்பழம் அரைச்சாச்சு. சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக இன்னும் ரெண்டு பீஸுங்க இருக்குது. இது மாதிரி இருந்தால் நல்லா தான் இருக்கும். இப்போ பலாப்பழமும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வாழைப்பழம் அரைச்சாச்சு, பலாப்பழம் அரைச்சாச்சு. இப்போ அடுத்தது மாம்பழம் அரைச்சிக்கலாம். நல்ல பழுத்த பழம், நல்லா டேஸ்ட்டாக வாசமாக இருக்கணும். அது மாதிரி எடுத்துக்கோங்க. புளிப்பெல்லாம் இருக்கக்கூடாது. நல்ல பழம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இப்போ மாம்பழத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஜவ்வரிசி போட்டு மாம்பழ பாயாசம் ஒரு ரெண்டு மாம்பழம் பங்கனப்பள்ளியை கட் பண்ணி அரைச்சி போட்டு செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். நல்லா அவ்வளோ மணமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா நான் எல்லா வீடியோவுமே போட்டேன் ஆல்ரெடி. இது வந்து வித்தியாசமாக இன்றைக்கி போட்டுக்கிட்டு இருக்கேன் என்னோடய பேரனுக்காக வேண்டி. இப்போ இதுலேயே அவனுக்காக வேண்டி குல்ஃபி ஐஸ் மாதிரி ஒன்று ஃப்ரீசரில் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு எடுத்து கொடுக்கணும் அவனுக்கு. இப்போ பாலும் நல்லா காஞ்சிடுச்சு, ஆஃப் பண்ணி விட்டுறலாம். நல்லா அந்த ஓரமெல்லாம் பிடிக்காமையே நல்லா கிண்டணும். கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா ஆடையும் படியாது. அதே டைமில் பாலும் நல்லா திக்காக வந்துடும். அப்படியே இதை கொண்டு போயிட்டு இப்போ ஆற வைக்கணும். ஆறுனதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் போட்டு அப்படியே ராவாக அப்படியே மிக்ஸ் பண்ணணும். அவ்வளோதான் இது. இது அப்படியே எல்லாம் இருக்கட்டும். நான் இதை கொண்டு போயிட்டு ஃபேனில் வச்சு ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
நல்லா நல்லா ஆறணும். இப்போ ஒன்று ஒன்றா போட்டு அப்படியே கலந்துக்க வேண்டியது தான். ரெண்டு குல்ஃபி பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இதே அப்படியே இதில் போட்டுட்டு ரெண்டு வச்சா பேரன் சாப்பிடுவான்ட்டு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்குள்ளே ஸ்டிக்கு, பலாப்பழம் பலாப்பழம் அரைச்சதை போட்டுக்கலாம் அப்படியே. பழமெல்லாம் வேக வச்சிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டே மாறிடும். நீங்கள் தனியாக ஜவ்வரிசி போட்டு வச்சாலும் எதுனாலுமே மாம்பழ பாயாசமாக இருந்தாலும் பலாப்பழ பாயாசமாக இருந்தாலும் பாயாசம்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஜவ்வரிசி போட்டாலும் சரி, வெறும் பாலில் காய்ச்சிட்டு அதில் போட்டாலும் சரி, லாஸ்ட்டாக போட்டுட்டு அப்படியே கிளறிட்டு அப்படியே இறக்கி வச்சிடணும். இது வந்து மாம்பழம் நல்ல கலரு, நல்லா ஃப்ளேவர் பாருங்கள், நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் செமையாக. அடுத்தது பார்த்திங்கனாக்கா வாழைப்பழம். அது லேசாக கருத்து வருது, உடனே அரைச்சி உடனே போடணும் டக்குன்னு. சூட்டோடு போட்டோம்னாக்கா அந்த ஃப்ளேவரும் மாறிடும் உங்களுக்கு. இப்போ கொஞ்சம்
இப்போ கொஞ்சம் பாதாம், முந்திரி, பிஸ்தா எது வேணாலும் போட்டுக்கலாம். நட்ஸுங்க நம்ம இஷ்டம்தான்.
இதிலே கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இதிலே கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் நெய்யும் விட்டாச்சு. அதில் நாட்டு சக்கரை இருந்ததுன்னா நாட்டு சக்கரை போட்டுங்க, அப்படி இல்லைன்னாக்கா ஒயிட் சுகர் போட்டுங்க. நான் இப்போ ஒயிட் சுகர் தான் போட போகிறேன். ஏன்னா வந்து ரொம்ப டார்க்காக இருக்குது வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்க நாட்டு சக்கரை. கொஞ்சம் லைட்டாக இருந்துச்சுனாக்கா கலர் நல்லாயிருக்கும். இது பாயாசம்ன்ட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி வித்தியாசமாக கலரே மாற்றி விட்ரும். ஆர்கானிக்கு நாட்டு சக்கரைன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க, ரொம்ப டார்க்காக இருக்குது, கரு கருன்னு ஒரு மாதிரி. அதனால் நான் ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து நாட்டு சக்கரை இருந்துச்சுன்னா போட்டுக்குங்க. ஏன்னா இந்த பழத்துலலாம் ஸ்வீட் இருக்கும், அதனால் பாலும் சுண்டை காய்ச்சிட்டோம் வேறு, அதனால் கொஞ்சமாக சக்கரை போட்டுக்குங்க. பார்த்துக்கிட்டு கூட நீங்கள் அப்புறம் போட்டுக்கலாம், போதும். இப்போ இதை வந்து ஒரு விஸ்கு வச்சு கலந்துடலாம் அப்படியே. இப்போ இந்த கரண்டி எடுத்துக்கலாம், ஏன்னா கரண்டியால் கலக்க முடியாது அந்த அளவுக்கு. இப்போ விஸ்கு வச்சுட்டு அப்படியே எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம்.
நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்ருங்க. முக்கனி பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்படி கொஞ்சம் அந்த பழமெல்லாம் கொஞ்சம் அப்படி அப்படியே திப்பி திப்பியாக இருந்ததுன்னா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஐஸ்கிரீமாக சாப்பிடும்போதும் குல்ஃபி மாதிரி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். பாயாசமாக சாப்பிடும்போதும் அந்த முந்திரி பருப்பு பாதாம்லாம் அப்படியே கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நல்லா வித்தியாசமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன ஃபங்க்ஷனுங்களுக்கு நம்மளே பண்ணிடலாம் பாருங்கள். இப்போ எல்லாம் போட்டாச்சு. இதை கொண்டு போயிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நல்லா செட் ஆனோடனே கொஞ்சம் நல்லா திக்காகிடும். ஏன்னா அந்த பழமெல்லாம் போட்டதுக்கும் அந்த பாலுக்கு அதுக்கும் நல்லா செட் ஆகிட்டு திக்காக இருக்கும். அப்புறம் எடுத்துகிட்டு நம்ம பவுலில் வச்சு கொடுத்துக்கலாம். இது வந்து மேலே வந்து அலங்கரிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இதை எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமாவும் குல்ஃபி பாக்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அதையும் வச்சிடலாம் அப்படியே குழந்தைங்களுக்கு. இப்போ இதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடுறேன். முக்கனி பாயாசம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்படியே சாப்பிட்லாம். கொஞ்சம் சில் பண்ணி சாப்பிட்டோம்னாக்கா நல்லாயிருக்கும். இந்த வெயிலுக்கு அதுக்கும் கொஞ்சம் சில் பண்ணி சாப்பிட்லாம். இப்படியே சாப்பிட்றவங்க இப்படியே சாப்பிட்லாம். கூலிங் வேண்டாம், நாங்கள் இப்படியே சாப்பிட்றோம் அப்படின்னாக்கா இப்படியே சாப்பிட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். லைட்டாக வாமாக இருக்கா, அதனால அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். சில் பண்ணி சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சூப்பராக. இந்த இது வந்து பாயாசமும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படியே. இப்போது ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லோரும் வந்துட்டாங்க, கேக் வெட்டணும் வேறு. இப்போ அப்படியே நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். மேலே கொஞ்சம் அப்படியே நட்ஸ் எல்லாம் தூவிக்கலாம். இப்போது முக்கனி பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ அந்த பவுல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் எல்லாருக்கும். இப்போ இதில் எடுத்துகிட்டு கொண்டு போய் எல்லாருக்கும் வச்சுக்க வேண்டியதான். நல்லா சில்லுன்னு இருக்குது. சில்லுன்னு வேணால் சில்லுன்னு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா லைட்டாக வாமாக வச்சுட்டு எல்லா பழத்தையும் லாஸ்ட் டைமில் போட்டு கலந்துட்டு அப்படியே எடுத்து இது பண்ணிங்கன்னா லைட்டாக வாமாக கொஞ்சம் சூடாக லைட்டாக இருக்கிறது நல்லா தான் இருக்கும். அது ஒரு மாதிரி இருக்கும். இது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்படி சில்லுன்னு எடுத்து சாப்பிட்றது வெயில் காலத்துக்கு இதுவும் நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இப்படியே எல்லாத்தையுமே நீங்கள் ஐஸ்கிரீமாக மாற்றினாலும் ஐஸ்கிரீமாக அப்படியே மாற்றிக்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
நல்லா கலந்து விட்டுட்டு எல்லா நட்ஸும் பழம் எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுட்டு அப்படியே எடுத்துக்க வேண்டியது தான். எல்லாம் இனிமேலுக்கு கேக் வெட்டிட்டு பர்த்டே கொண்டாட வேண்டியது தான். எல்லாம் ரெடியாக இருக்காங்க. அதனால் இதை எடுத்து வச்சுட்டு போனோம்னாக்கா கேக் வெட்டிட்டு அப்படியே எல்லாத்து கூடயும் வச்சு கொடுத்துக்கலாம் பாருங்கள். இப்போ இதில் குல்ஃபிலையும் ஊற்றிடலாம். ஏன்னா சின்ன பிள்ளைங்கனாலே குல்ஃபின்னா ஆசைப்படுங்க. இதே இந்த முக்கனி பாயாசத்தையே குல்ஃபியாக மாற்ற போகிறேன். போட்டுட்டு கொஞ்சம் திக்கானோடனே வச்சுட்டு ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் விட்டுட்டிங்கனாக்கா கொஞ்சம் திக்காகிடும். அந்த டைமில் நடுவில் சென்டராக அப்படியே குத்திட்டு அப்படியே மூடி போட்டுட்டிங்கன்னா நல்லா திக்காக நல்லா கெட்டியாகிடும். இப்போ குல்ஃபி மோட்லேயும் ரெண்டு ஊற்றியாச்சு பாருங்கள். இது அப்படியே கொண்டு போய் ஃப்ரீசரில் அப்படியே வச்சுக்கலாம். நான் இப்போ சும்மா டம்ளருக்குள்ளே தான் வைக்க போகிறேன். சாஞ்சிருன்ட்டு டம்ளருக்குள்ளே வச்சு இது ரெண்டையும் கொண்டு போய் ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். இப்போ இன்றைக்கி வச்சுட்டேனாக்கா நாளைக்கு சாப்பிடுவாங்க. நாளைக்கு சாட்டர்டே லீவில் தான் இருப்பான் பேரன்லாம். அவனுக்காக வேண்டி போட்டு வச்சுருக்கேன். பர்த்டேக்காக வேண்டி தம்பிக்கு குல்ஃபியும் ரெடி ஆயிடுச்சு.
எங்கள் பேரனுக்கு பிடிச்ச மாதிரி ரோ பிளாக்ஸ்ன்னு சொல்லிட்டு அவனுங்களுக்கு சின்ன பசங்க விளையாடுற அந்த டீமில் போட்டிருக்காங்க பர்த்டே கேக்கு.
ரெண்டு செஞ்சு பார்க்கலான்ட்டு போட்டேன். கொஞ்சம் அப்படியே தண்ணியில் முக்கிட்டு எடுத்துகிட்டு வரலாம். தண்ணியில் அப்படியே நனைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கீழே சாஞ்சிருன்ட்டு டம்ளரில் வச்சு வச்சேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ முக்கனி பாயாசத்தை அப்படியே குல்ஃபியாக மாற்றியாச்சு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு அப்படி பாயாசமாக செய்ய பிடிக்கல, இப்போ சாப்பிட பிடிக்கல, ஃப்ரூட்ஸ் போட்டதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி போட்டிங்கனாக்கா உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக நட்ஸ் இருக்குது. பாதாம், பிஸ்தா. நான் பிஸ்தா போடல, முந்திரி பாதாம்லாம் இருக்கிறதுனால சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக டேஸ்டியாக நல்லாயிருக்கும். ஹெல்த்தியானதும் கூட. இன்னும் கூட நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்குறதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. இப் இப்போ எங்கள் பேரன் பர்த்டேக்கு செஞ்ச முக்கனி பாயாசத்துலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா குல்ஃபியும் பண்ணியாச்சு பாருங்கள். இது ஃபுல்லாக ஊற்றாதீங்க. ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் கீழே குறைச்சி ஊற்றுனீங்கன்னா அப்படி குச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், பிடிச்சி எடுக்கிறதுக்கு.
குல்ஃபி ஐஸும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாக வெறும் மில்க்கும் ஃப்ரூட்ஸ் மட்டும்தான். சர்க்கரையெல்லாம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஹெல்த்துக்கும் நல்லது. குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலையே கொஞ்சம் ஹைஜீனிக்காகவும் செஞ்சு கொடுக்கலாம் பாருங்கள். எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் பேரனுக்கு கொடுக்க வேண்டியதான். இது வந்து நேற்று போட்டது, நேற்று நைட்டுக்கு பர்த்டேக்காக வேண்டி பண்ணின பாயாசம். நேற்று செட் பண்ணது இன்றைக்கி காலையிலேயே எடுத்து உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன்.